இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி, விசுவாவசு வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள், ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சூரியனை வழிபட உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேஷ ராசி நேயர்களே, பழைய சிக்கல்கள் தொடர்பான செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்தவும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, தந்தை வழியில் உங்களுக்கு சாதகமான மற்றும் ஒத்துழைப்பான சூழல் அமையும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சி தரும். மிதுன ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களால் வீட்டில் கலகலப்பான மற்றும் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். எண்ணிய சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து மனநிறைவை தரும். கடக ராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களில் தேவையான சில மாற்றங்களை செய்து மகிழ்வீர்கள். மறைந்திருக்கும் உங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். சிம்ம ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உறவினர்களின் மேலான உதவிகள் மற்றும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனை மீதான கடன் சார்ந்த விண்ணப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கன்னிராசி நேயர்களே, உயரதிகாரிகளிடம் எதிர்பார்த்த உதவிகள் இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். வீட்டின் தேவைகளை அறிந்து அவற்றை சிறப்பாக நிறைவேற்றி வைப்பீர்கள். துலாம் ராசி நேயர்களே, தடைப்பட்டிருந்த பண வரவுகள் இன்று கைக்கு வந்து சேர்ந்து மகிழ்ச்சி தரும். கல்விப் பணிகளில் மேன்மையான நிலையும் கனிவான பேச்சுக்களால் நம்பிக்கையும் வளரும். விருச்சிக ராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை அறிந்து அவற்றை செவ்வனே நிறைவேற்றி வைப்பீர்கள். உறவினர்கள் பற்றிய புரிதல் மேம்பட்டு குடும்ப உறவுகள் பலப்படும். சந்தை நிலவரங்களை நன்கு அறிந்து முதலீடுகளை மேற்கொள்வது லாபம் தரும். தனுசு ராசி நேயர்களே, புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள் மற்றும் ஆர்வங்கள் இன்று அதிகரிக்கும். உணவு தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மகரம் ராசி நேயர்களே, வசதி வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் இன்று கைகூடும். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று பாராட்டுகளையும் வெற்றியையும் பெறுவீர்கள். கும்பராசி நேயர்களே, வியாபாரப் பணிகளில் லாபங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். கௌரவ பொறுப்புகள் மற்றும் பதவிகள் மூலம் உங்கள் செல்வாக்கு மேம்படும். மீன ராசி நேயர்களே, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை இன்று அடைவீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.